பூம்பட்டி நாடார் ரத்த உறவுகளை எனக்கும் நம்மளுடைய உறவுகளை சந்திக்க இந்த அருமையான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற நம்மளுடைய நாடார் ரத்த உறவுகள் அனைவரு அனைவருக்கும் உறவுகளை நாம எந்த சூழ்நிலையிலும் எந்த பிளவும் இல்லாம ஒரே ஒரு விஷயம்தான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒற்றை வார்த்தைக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். நாடார் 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 என்கிற வார்த்தைகளை தவிர வேற ஒண்ணும் இல்லை. உங்களெல்லாம் இந்த நேரத்துல பார்த்த மகிழ்ச்சியோடு கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை இந்த பூம்பட்டி உறவுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பா வாரேன். எங்க இருந்தாலும் என்னுடைய என்ன ஓட்டம் எப்போதும் போல என்னுடைய நாடார் ரத்த உறவுகளோட தான் என்னுடைய அன்பும் பாசமும் பயணித்துக் கொண்டு இருக்கும். கண்டிப்பா மீண்டும் ஒரு முறை வருவோம். அடுத்த நிகழ்ச்சியில இருக்கிறதுனால அங்க நான் விரிவா கொஞ்சம் சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் ஒரு முறை என்னுடைய நாடார் ரத்த உறவுகளுக்கு நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அண்ணா அண்ணா ஒரே ஒரு சால்வை, ஒரே ஒரு சால்வை. அவர் உடம்பு சரியில்லாத அவர் மட்டும் பின்னாடி தள்ளி நில்லுங்க தம்பி. தம்பி பின்னாடி காரை பின்னாடி எடுக்க சொல்லுங்க. ஏ காரை பின்னாடி எடுங்க. ஒண்ணு இல்ல. எங்க போகணும் எங்க போகணும்? ஏ வண்டியை பின்னாடி எடுங்க. ஏ வண்டியை பின்னாடி எடுக்க தம்பி, கொஞ்சம் வழி விட சொல்லுங்கப்பா. பின்னாடி போய் நீங்க தான் அதை பார்க்கணும். நீங்க எல்லாம் இங்க நின்னுட்டா யார் பாப்பா? தம்பி பின்னாடி எடுக்க சொல்லுங்க. போங்கப்பா, இங்கே நிக்காதீங்க. இன்னும் நேரம் இருக்கு நமக்கு, புரிஞ்சுக்கங்க. எல்லாம் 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 ஒத்துழைப்பு கொடுத்தா எல்லாம் பொறுமையா நீட்டா நடக்கும். பின்னாடி எடுக்க காரை எடுக்க சொல்லுங்க. பின்னாடி எங்க வண்டி எடுக்க சொல்லுங்க. எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு. அமைதி அமைதி தம்பி, எல்லாம் அந்த பக்கம். ஏ வண்டி எடுக்க சொல்லுங்க. ஓங்கன்னு சொல்லிட்டு அண்ணா வண்டி எடு சொன்னா கேள தம்பி, எடுங்கம்மா சீக்கிரம். தம்பி எடுடா.
ஏ இந்த வண்டி வரட்டும், வண்டி போட்டோம்.
அந்த வண்டி எப்படி ரிவர்ஸ் எடுக்க முடியும்?
இல்ல சொல்லு, எடுங்கம்மா வண்டி எடுமா. அப்ப பின்னாடி போ. நான் பாத்துலாம் சொல்றேன். கை கொடு, கை கொடு. ஏய் போ போ, என்ன செய்ய போற? போ போ போ. தம்பி இங்க வா.
சீரும் சிங்கமே செல்வின் நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே செல்வின் நாடார் தங்கமே,
வழி எப்படின்னா தம்பி ஓரம்.
சீரும் சிங்கமே செல்வின் நாடார் தங்கமே.
எடு எடு வண்டி எடு. ஏ வா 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 வாங்க. டூ வீலர் யாரையும் விடாத, டூ வீலர் விடாதீங்க. யார் வந்து விட்டுக்கலாம். டூ வீலர் நிறுத்தியாங்க. நான் நேரம் மண்டபம் தானே? மண்டபம் மண்டபம் ஸ்பாட் சொல்லுவீங்க. மண்டபம் தான். எப்பா என் செல்லு போச்சு, என் மண்டை போச்சு. அந்த ரோட்லயே போயிடலாம், ஹைவே போய் போயிடலாம்.